அப்போ வேற என்ன முக்கியமான காரணங்கள் இருக்குது? குழந்தை குறை மாசத்துல பிறந்திருந்தா சில பேர்த்துக்கு இந்த மாதிரி ஆகும். மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கு, கொடி சுற்றி பிறந்திருக்கு, இல்லை உள்ளேயே மோஷன் போய் அந்த மோஷன் போன தண்ணியை குடிச்சிருக்கு, வெயிட்டு கம்மியாக பிறந்திருக்கு, இன்குபேட்டரில் அல்லது வெண்டிலேட்டரில் வச்சுருக்கோம், என்ஐசியூவில் ஒரு 10 நாள் என்ஐசியூவில் இருந்தது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இப்போ ஒரு ஃபிட்ஸு பிரச்சனை இருக்குது அல்லது ஒரு ஏடிஹெச்டி பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே பேச்சு தடைப்படும். பொதுவாக ஒரு குழந்தை பிறந்தோன்னு அழுவணும் இல்லைங்களா? குழந்தை பிறந்தோன்னு அழுவணும். அழுவாமல் இருந்ததுன்னா it is not good sign. அதனாலயே அது ஸ்பீச் டிலே, இந்த மாதிரி பிரச்சனைகள், டெவலப்மெண்டல் டிலே, இது எல்லாமே குழந்தை அழுவலின்னா ஒரு இன்னொன்று ரெட் ஃபிளாக் சைன்ஸ். இதெல்லாம் வரலின்னா நீங்கள் எப்போ கவனமாக இருக்கணும்னா, குழந்தை வந்து பேசுறதுக்கு பயப்படுது. வணக்கம், நான் டாக்டர் வெங்கடேசன், மூளை நரம்பியல் மருத்துவர், Venkateswara child neuro centre சேலம்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் ஸ்பீச் டிலே. அதாவது பேச்சு, குழந்தைகளுக்கு பேச்சு வர்றது ஏன் தடைப்படுது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு திருக்குறள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த எந்த ஒரு பேரண்ட்டுக்கும் குழந்தை பேசுறது கேட்கறது அவ்வளோ ஒரு பிடிச்சமான விஷயம். அது ஏன் ஒரு சில குழந்தைகள் மட்டும் டிலே ஆகுது? அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. பொதுவாக ஒரு குழந்தை பிறந்தோன்னு அழுவணும் இல்லைங்களா? குழந்தை பிறந்தோன்னு அழுவணும். அழுவாமல் இருந்ததுன்னா it is not good sign. அதனாலயே அது ஸ்பீச் டிலே, இந்த மாதிரி பிரச்சனைகள், டெவலப்மெண்டல் டிலே, இது எல்லாமே குழந்தை அழுவலின்னா ஒரு பர்த் அஸ்பிக்சியா வந்து இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ஸ்பீச் மைல் ஸ்டோன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு மைல் ஸ்டோன் இருக்குது. உட்கார்றது, எந்திரிக்கிறது, நடக்கிறது, தலை நிற்கிறது மாதிரி ஸ்பீச்சுக்கு ஒரு மைல் ஸ்டோன் இருக்குது. யூஸ்வலாக ஒரு 2 மாசத்துல ஒரு சோஷியல் ஸ்மைல் வருங்க, சிரிக்கும் குழந்தைங்க. அப்புறம் ஒரு 4 மாசத்துல பேப்ளிங் சவுண்ட் மட்டும் ஒரு பேபிள் பண்ண ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு 6 to 8 மந்த்ஸில் வேர்ட்ஸ் எக்கோலேலியா, அந்த எக்கோலேலியானா சவுண்ட்ஸ் ரிப்பீட் ஆகும். 9 to 12 months அதில் வந்துங்க ஜார்கன் ஸ்பீச் பேசிகிட்டே இருப்பாங்க, ஆனால் ஒன்றும் அர்த்தம் இருக்காது. ஸோ 12 மந்த்ஸில் வந்து சிங்கிள் வேர்டு வர ஆரம்பிச்சிருங்க. சிங்கிள் வேர்டு வர ஆரம்பிச்சிருக்கும் 12 மந்த்ஸ், அதாவது 1 இயர் சைல்டுக்கு சிங்கிள் வேர்டு வர ஆரம்பிச்சிடும். 12 to 18 மந்த்ஸில் அம்மா, அப்பா இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து 2 இயர்ஸில் 2 to 3 word sentences பேச ஆரம்பிச்சிருவாங்க. 2-3 வார்த்தைகளை வச்சு ஒரு சென்டென்ஸ் பேசுகிற அளவுக்கு அவங்க கெப்பாசிட்டி வந்துடும். 3 years old child can tell a story. Rhymes ஸ்டோரியில் ஒரு 3 year old child can tell a story or rhyme. அதே மாதிரி 4 இயர்ஸில் ஒரு 4 வேர்டு அல்லது 5 வேர்டு சென்டென்ஸ் அவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு டெவலப்மெண்ட் நார்மலாக வந்துடும். தம் ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வச்சுக்கோங்க. 1 இயரில் 1 வேர்டு, 25% ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு இன்டெலிஜிபிளாக இருப்பாங்க. அவங்கள பார்த்து அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண தெரியும். 2 இயர்ஸில் 2 to 3 words, 50% of strangers கூட அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடியும். 3 இயர்ஸில் 3 word sentences, 75% of ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு அவங்களால இன்டெலிஜிபிளாக பேச முடியும். 4 இயர்ஸில் 4 to 5 word sentence அவங்களால பேச முடியும். எல்லா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூடயும் அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடியும். இதுதான் சிம்பிள் தம்ப் ரூல். இன்னொன்று ரெட் ஃபிளாக் சைன்ஸ். இதெல்லாம் வரலைன்னா நீங்கள் எப்போ கவனமாக இருக்கணும்னா, குழந்தை வந்து பேசுறதுக்கு பயப்படுது, ஒரு 16 மந்த்ஸ் ஆகியும் கூட, அதாவது ஒரு 15-16 மந்த்ஸ் ஆகியும் கூட ஒரு சிங்கிள் வேர்டே வரல, ஐ கான்டாக்ட் இல்லை, ரொம்ப கெஸ்டர்ஸே யூஸ் பண்ணுறா, டாட்டா காமிக்கிறோம், இப்படி இப்படின்னு தலையாட்டுறா, வேணான்னு சொல்கிறோம், வேணான்னு சொல்லாமல் தலையை மட்டும் ஆட்டுறா, வேணும்னு சொல்ல எஸ்ன்னு சொல்ல மாட்டேன்றா, கெஸ்டர்ஸ் அதிகமாக இருக்குது, சைகை மட்டும் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்துச்சுன்னா you have to be careful. ஏதோ ஸ்பீச் டிலே வர ஆரம்பிக்குது, இல்லை பயந்துக்கிறா பேசுறதுக்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் பொழுது ஸ்பீச் டிலேவோ இல்லை ஸ்பீச் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம கவனமாக்கணும். அப்போ தான் நம்ம எங்கே போகணும், அடுத்து ஒரு நரம்பியல் மருத்துவரையோ ஒரு ஸ்பீச் தெரபிஸ்டையோ நம்ம போய் பார்க்க வேண்டிய நேரம் அதுதான். அதுக்கு வந்து முக்கியமான காரணம் ஹியரிங் ஃபஸ்ட்டு பார்த்துடணும். குழந்தைக்கு ஃபஸ்ட்டு காதுக்கு ஒழுங்காக கேட்குதான்னு பார்க்கணுங்க. ஹியரிங் அசஸ்மெண்ட்டு தான் முக்கியம் ஃபஸ்ட்டு. குழந்தைக்கு காது ஒழுங்காக கேட்கலன்னா அந்த குழந்தைக்கு இயற்கையாகவே பேச்சு டிலே ஆகிறதுல வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ வேற என்ன முக்கியமான காரணங்கள் இருக்குது? குழந்தை குறை மாசத்துல பிறந்திருந்தா சில பேர்த்துக்கு இந்த மாதிரி ஆகும். அல்லது பிறக்கும் பொழுது பர்த் அஸ்பிக்சியான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஹைபாக்சிக் இஸ்கீமிக் என்செஃபலோபதி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கு, கொடி சுற்றி பிறந்திருக்கு, இல்லை உள்ளேயே மோஷன் போய் அந்த மோஷன் போன தண்ணியை குடிச்சிருக்கு, வெயிட்டு கம்மியாக பிறந்திருக்கு, இன்குபேட்டரில் அல்லது வெண்டிலேட்டரில் வச்சுருக்கோம், என்ஐசியூவில் ஒரு 10 நாள் என்ஐசியூவில் இருந்தது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வெளியில் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வரும்போது அந்த பெரா அசஸ்மெண்ட்னு ஒன்று பண்ணுவோம். அது வந்து இப்போ யூனிவர்சல் ஆக்கிட்டாங்க. ஹியரிங் அசஸ்மெண்ட்ன்றது எல்லா நியோனேட்ஸ்க்கும் இப்போ இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் ஹியரிங் அசஸ்மெண்ட் பண்ணணுன்ட்டு ஒரு ப்ரோட்டோகால் இருக்குது. அது பண்ணிடுறது தான் பெட்டர். அது முக்கியமாக இந்த மாதிரி அட் ரிஸ்கில் பிறக்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸோட பிறக்கிற பேபிஸு கண்டிப்பாக ஹியரிங் அசஸ்மெண்ட் பண்ணிடணும். அடுத்து இப்போ நம்ம பேச்சுக்கு வருவோம். பேச்சு டிலே ஆகிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. சில பேர்த்துக்கு ஹைப்பர் நேசாலிட்டி, மூச்சு ஒரு மாதிரி, சில பேர் கீச் குரலில் பேசுவாங்க, ஜென்ஸ் வந்து ஃபீமேல் மாதிரி பேசுவாங்க, ஃபீமேல்ஸ் வந்து ஜென்ஸ் மாதிரி பேசுவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரீசெண்ட் டிவி ப்ரோக்ராம் எல்லாம் ஒரு சில செலிபிரிட்டிஸ் இந்த மாதிரி பேசியிருப்பாங்க. அது அவங்களுக்கு இயற்கையாக வரக்கூடியது, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து வந்து ஒரு சிலருக்கு டங் டை இருக்குங்க, நாக்கு கீழே அந்த டங் ஒட்டி இருக்கும். அது வந்து ஒரு சர்ஜன்ட்ட சொல்லி நம்ம அதை ஆப்ரேட் பண்ணோம்னா இயற்கையாக பேச்சு நல்லா வந்துடும். இப்போ காதில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, சீல் பிடிச்சிருக்கு, ஓட்டைட்டிஸ் மீடியா அல்லது ஓட்டோரியான்னு சொல்லுவாங்க, சீல் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஓட்டோ மைக்கோசிஸ், ஒரு பூஞ்சை இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்க ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் அணுகுனோம்னா அதுக்கான வைத்தியம் கிடைச்சதுன்னா இயற்கையாக பேச்சு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஃபிட்ஸு பிரச்சனை இருக்குது அல்லது ஒரு ஏடிஹெச்டி பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே பேச்சு தடைப்படும். அதுக்கு மூளை நரம்பியல் மருத்துவரை அணுகி அதை எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கணும். சரிங்களா? அடுத்து எல்லாத்த விட முக்கியமான விஷயம் ஸ்பீச் தெரப்பி. ஸ்பீச் தெரப்பின்றது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரோட்டோக்காலில் போகிறதுங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம அணுக முடியும். No magical cure works here. எதுவுமே ஒரு மேஜிக் கிடையாது. You have to wait. நம்மளுடைய வேலை முறைப்படி அதை ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்ரோச் பண்ணுறது மட்டும்தான். சரிங்களா? அதனால் நம்ம போடுற எஃபர்ட்டை கரெக்டாக, முயற்சியை கரெக்டாக செய்யணும். ரெகுலராக தெரப்பிஸ் எடுத்துக்கணும். ஸ்பீச் தெரபிஸ்ட்டு, ஸ்பீச் பெத்தாலஜிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட ரெகுலராக நம்ம ஸ்பீச் தெரப்பி எடுத்துக்கிட்டு நம்ம முயற்சியை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் சீக்கிரமாக கிடைக்குங்க. இப்போ அதுலேயே நிறைய டைப் இருக்குது. இப்போ வந்து சில குழந்தைங்க தொண்டையில் சதை வளரும், அடினாய்டைட்டிஸ் இல்லை டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த டான்சிலர் ஹைப்பர்ட்ரோஃபி வந்துச்சுன்னா சில குழந்தைங்களுக்கு பேச்சு சரியாக வரும். அதுக்கு அவங்களுக்கு வந்து இஎன்டி சர்ஜன் ஒரு சின்ன சர்ஜரி அந்த மாதிரி பண்ணி எடுத்தோம்னா சரியாயிடும். இப்போ அதில் ஸ்டட்டரிங், சில பேர் திக்குவாங்க, தத் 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 அப்படின்பாங்க, அவங்களுக்கு தெரப்பி எடுத்துக்கலாம். சில பேர் வந்து கிளட்டரிங் சொல்லுவாங்க. கிளட்டரிங்னா கட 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 கடன்னு பேசுறது, வேகமாக இருக்கும், ஆனால் அர்த்தமே இருக்காது. I want to drink வாட்டர்ன்றதை I want drink, அதான் இவ்வளோ ஸ்டப்புன்னு ஸ்டாப் ஆகிடும். அவன் சொல்ல வந்து I want to drink வாட்டர்னா I want drink, அவ்வளோதான். ஸோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும்பொழுது நமக்கு புரியாது. அது அவங்க முறைப்படி பயிற்சி கொடுத்து, இல்லைப்பா இப்படி நிறுத்தணும், I want to drink water அப்படின்னு நிறுத்தி பேசணும். நம்ம முயற்சியை முறையாக பயிற்சி கொடுக்க கொடுக்க அவங்க இம்ப்ரூவ் ஆகிடுவாங்க. ஸோ பேச்சு பயிற்சி ரெகுலராக எடுத்துக்கணும். உங்களுடைய இனிய அன்பான குழந்தைகளுக்கு அந்த அருமையான மழலை மொழி கேட்கறதுக்கு நீங்கள் ஏதாவது தடை இருந்ததுன்னா நீங்கள் முயற்சி எடுத்து அதை சரி பண்ணிக்கணுன்ட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.